ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் எல்லாம் காய் சுண்ட வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதை வச்சே சாதம் நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அவரைக்காவை எடுத்து கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல் பூண்டு சின்ன சின்னதாக வெட்டி அதையும் போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு வதக்கி விடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். நல்ல நார்ச்சத்து இருக்குது அவரைக்காயில். இது குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கண்டிப்பாக கொடுத்து பழக்கிடணும். நார்ச்சத்து உள்ள காய் எல்லாமே கொடுத்து பழக்கணும். நான் ரெண்டு தக்காளியை எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியை இதில் சென்டரில் ஊற்றிடலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வதங்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், அதாவது குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு சிலர் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க, ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்தபடி நீங்கள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள்தூள். நல்லா சிம்லேயே வச்சு வதக்கி விடலாம். இப்போ இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச அவரைக்காயை போட்டுடலாம். ஈஸியாக ஆகிடும் சீக்கிரமாக. நிறைய காய் குழந்தைங்களுக்கு உடம்புல சேர்ந்த மாதிரி இருக்கும், சாப்பிட ரொம்பவே நல்லது. நல்லா கலந்து விட்டுட்டு காய்க்கு கொஞ்சம் தண்ணி ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கம்மியாகவோ அதிகமாகவோ எப்படியோ உங்கள் டேஸ்ட் படி போட்டுக்கோங்க. கலந்து விட்டுடலாம். சிம்லேயே வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
ஒரு அரை கைப்பிடி தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நிலக்கடலை ஒரு அரை கைப்பிடி அதையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த காய் வெந்துடுச்சான்னு பார்ப்போம். நல்லா கிளறி விட்டு பார்த்தா நல்லா வெந்துடுச்சு. இதில் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காவையும் நிலக்கடலையும் அந்த க கலவையை ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணியும் கலந்து ஊற்றிடலாம். நல்லா கலந்து விடலாம். இது சாப்பாட்டுக்கு அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்டாலே ரொம்பவே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சதை தூவிடலாம். நல்லா கலந்து விடலாம். இதில் வந்து பீக்கங்காய், சொரக்காய், கத்திரிக்காய் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். காய் நிறையா சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த ஈரோடு பக்கம்லாம் இந்த மாதிரி தான் காய் க சுண்ட வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா காயுமே இதே மெத்தட்லேயே செய்வாங்க. அது குழந்தைங்க சின்னதுலேருந்தே அதே மாதிரியே சாப்பிட்டு பழகிடுவாங்க. ரொம்பவே நல்லது. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.